அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் மாப்படுகை பஞ்சாயத்தில் மாப்படுகை கேட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. இந்த நகரில் இப்போ நான் பார்க்குற இடம் தெற்கு பார்த்த திசையில் அமைந்துள்ளது. அகலம் வந்துட்டு முன்னாடி நாற்பது அடியும் பின்னாடி முப்பத்தி ஒம்பது அடின்னு சொல்லிட்டு அகலம் ஒரு நாற்பது அடிக்கிட்ட இருக்குது. நீளம் நாற்பத்தி ஆறு அடி இருக்குது. அகலம் நாற்பது, நீளம் நாற்பத்தாறுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொம்போது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியிறதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ரோடு வசதியும் அமைந்துள்ளது. இபி சர்வீஸ் லைனும் பக்கத்துலேயே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியில் தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். கடத்தரு, ரயில்வே கேட்டு எல்லாமே ஓரளவு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.